பிரசங்கி பதினொன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், வாலிபனே உன் இளமையிலே நீ சந்தோஷப்படு, உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்களின் காட்சியிலும் நீ நட, ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தம் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறி. உண்மையிலே நமக்கு அந்த பூமியை விட்டு மரிச்ச பிற்பாடும் ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்முடைய இந்த சரீரத்துக்கு தான் அழிவு, ஆனா நம்முடைய ஆன்மாவுக்கு அழிவே இல்லை. வசனம் சொல்லுது, நம்முடைய ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி. பாருங்க, அண்ணு ஏவாளுக்கு அந்த ஆத்மாவை குறிச்சு அறிவில்லாததுனால தான் சாத்தானுடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவர் விலக்கி வச்சிருந்த அந்த கனியை பறிச்சு சாப்பிட்டா. இன்னும் உங்களுக்கும் ஒரு அறிவு வேணும். நம்முடைய நம்முடைய எல்லாவற்றிலும் விலையேற பெற்ற ஒரு ஆத்துமா இருக்கு. இந்த சரீரத்துக்கு வயசாகும், இந்த ஆன்மாவுக்கு வயசாகாது. நிச்சயமாகவே உங்க வாலிப பிராயத்தை நீங்க ஆண்டவருக்கு கொடுப்பீங்க. ஆனா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை பயன்படுத்த, இன்னும் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதம் வைக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அதுக்கு நானும் ஒரு சாட்சி.